இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும். என் பெயர் காந்திமதி. நான் மலேசியாலேருந்து பேசுகிறேன். முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி யார் யாருக்கெல்லாம் முதல்ல சொல்லணுன்னா, ஐயா நம்முடைய இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச நம்ம எல்லோருமே பயனடையணும்னு இவ்வளோ சிரமப்பட்டு நம்மளுக்காக கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. அதன் பிறகு இந்த கிளாஸில் எங்களுக்கு பாடம் நடத்தின அத்தனை குருமார்களுமே எல்லா ஆசிரியர்களுமே ஒரு மிக மிக அற்புதமான ஒரு ஆசிரியர்கள். இந்த கிளாஸ்க்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம தமிழரசி மேம் மற்றும் நிறைய பேர், அவங்கள தான் எனக்கு தெரியும். வேறு யாரும் எனக்கு அவ்வளோவா தெரியல. இருந்தாலும் இதன் பின்னாடி இருந்து தொழில்நுட்ப வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருக்குமே இந்த வேலையில் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களாம் இல்லைன்னா இந்த கிளாஸ் இவ்வளோ சிறப்பாக நடக்காது. பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களை பற்றி சொல்கிறேன். ரொம்ப பொறுமையாக, அழகாக, அற்புதமாக எங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி, புரியலைனாலும் புரிகிற மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லோருக்குமே. என்னுடைய பயிற்றுனர் ஆசிரியர் காட்சி திரு வீர பாண்டி வேல்முருகன் ஐயா, அவங்களுக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய புரிதல் எவ்வளோ எனக்கு புரிதல் வருதோ அந்த அளவுக்கு ஐயா பொறுமையாக எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. இதில் எல்லோருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய கணவர், என்னுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லோருக்குமே இந்த வேலையில் வந்து நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய பாக்கியம், என்னுடைய பூர்வ புண்ணிய பாக்கியத்தினால தான் நான் இன்றைக்கி இந்த ஏஎல்பி கிளாஸே வந்து படிக்கிறேன். முதல்ல வந்து எனக்கு இந்த ஏஎல் இந்த இந்த ஜாதகம் பார்க்குறது, இந்த ஜோசியம் எதுவுமே எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப நியூ தான், ரொம்ப புதுசு. இங்கே மலேசியாவில் வந்து ரொம்ப குறைவு தான், ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ ஒரு நாள் நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த ஏஎல்பியை பற்றி சம்பத் சார் வந்து பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ தான் நான் பார்க்குறேன். அந்த வீடியோ பார்த்த பிறகு நான் மனசில் நினைக்கிறேன், ஐயா அவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறாங்களே, கண்டிப்பாக இதில் ஒரு உண்மை இருக்கும். உண்மை இல்லைன்னா அவ்வளோ அவ்வளோ கிளியராக அவ்வளோ தெளிவாக வந்து ஒரு ஒரு சேனலில் வந்து பேச முடியாது. அப்போ இதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு நான் என்ன செஞ்சேன், டெய்லி ஏஎல்பி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை நான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு இதில் இவ்வளோ உண்மை இருக்குன்னு. அதன் பிறகு தான் வந்து சரி நம்ம பார்த்துக்கலாம் ஜோசியம், நம்ம மொதல் எனக்கு மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் யோசித்தேன், நான் எனக்கு மட்டும் பார்த்தேன்னா எனக்கு மட்டும்தான் பலன் தெரியும், நான் கற்றுக்கிட்டேன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோருக்குமே பலன் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதன் பிறகு தான் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி என்னுடைய பேரை பதிவு செஞ்சு இன்றைக்கி இந்த கிளாஸும் முடியும் தருவாயில் இருக்குது.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு ராசி கட்டம் ராசி கட்டம் போட்டு என்னால் வரைஞ்சி ராசிகளை வந்து என்னால் புத்தகம் பார்க்காம என்னால் எழுத முடியுது இப்போது. இதில் வந்து பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், லக்னம் நகருதல் அப்படின்ற ஒரு புதிய விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்டப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஸோ இப்போ வந்து ஏஎல்பிக்கு முன்பும் பின்பும் நான் எப்படி மாறியிருக்கேன்னு நான் சொல்கிறேன். முதல்ல என்னுடைய மாற்றம் வந்து என்னுடைய குடும்பத்துலேருந்து தான் வந் குடும்பத்தில் தான் வந்துச்சு. ஏன்னா கணவருக்கு எனக்கு வந்து சில சமயத்தில் ரொம்ப கருத்து வேறுபாடாகவே இருக்கும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அப்போ ஐயா எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, முதல்ல நம்ம மாறணும், அடுத்தவங்க மாறுறதை நம்ம பார்க்கக்கூடாது, முதல்ல நம்ம மாறணும்னு. நான் ஒரு முடிவு எடுத்தேன். நான் மாறினேன். நான் மாறி அந்த முதல் நாள் என்னுடைய வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப நான் அழுதேன். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன ஒரு மன கஷ்டப்படுற மாதிரி உங்களை பேசினாலும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ஒரு நல்ல பாடம் படிக்க போகிறேன். ரொம்ப அழுதேன் நான். அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு ஒரு புரிதல் வந்திருக்கு. அது ஏஎல்பிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். என்னுடைய கணவர் கூட சொன்னாங்க, ஏஎல்பி எப்படி உன்னைய மாற்றிருக்கு பாரு. ஆனால் அவங்க ஜா அந்த ஜாதகம்லாம் ரொம்ப நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த இறை வழிபாடு கூட ரொம்ப கருவு தான். ஆனால் இப்போ அவங்க ரொம்ப மாறியிருக்காங்க. அவங்களுடைய மாற்றமே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அடுத்து இந்த சாஃப்ட்வேர் பற்றி நான் சொல்லணும். ரொம்ப எளிமையான முறையில் இது வந்து தயாரித்து ஐயா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா அந்த சாஃப்ட்வேர் நம்ம கையில் இருக்கிறப்ப ஒருவருடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போட்டாலே எல்லாமே வந்துடுது. கையிலே வச்சுருக்கோம் நம்ம. ஒரு பொக்கிஷத்தை வந்து ஐயா நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில் இந்த ஏஎல்பி உருவாக்கின ஐயாவுக்கு இன்னும் மறுபடியும் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். ரொம்ப நன்றிங்க ஐயா. தொடர்ந்து இந்த ஏஎல்பி தான் என்னுடைய பயணம். வாழ்க்கையில் வந்து ஏ இதுக்கு மேலே ஏஎல்பி தான், ஏஎல்பி தவிர ஒன்றுமே வேறு ஒன்றுமே இல்லைன்னு நான் வந்து முடிவு எடுத்துட்டேன். இந்த இதுக்கு மேலே நம்ம எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு கை கொடுத்து நீங்கள் எங்களை தூக்கி விடணும், தூக்கி விடுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் பொதுவாக எல்லாருக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஏஎல்பி படிக்கிறதுக்கே ஒரு பூர்வ புண்ணியம் செஞ்சுருக்கணும். நான் என்னோடய சுற்றி இருக்கிற நண்பர் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லோருமே வந்து படிங்க, ஏஎல்பி வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.